Kaathuvaakula Rendu Kaadhal, ஹே Kaathuvaakula Rendu Kaadhal.
நான் தான் அவங்கள ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டு அவங்கள கன்வின்ஸ் பண்ணேன்.
ஓ ம்.
அதுவும் இல்லாமல் அவங்க எங்கள் ஓனருக்கு தெரிஞ்சவங்க தான்.
ஓ
அதனால தான் ஈஸியாக ஒத்துக்கிட்டாங்க.
ஆ
வேறொருத்தராக இருந்தால் கொஞ்சம் யோசிச்சிருப்பாங்க. ஆனாலும் நான் கன்வின்ஸ் பண்ணியிருப்பேன் மேடம். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் ரிசார்ட்டுக்கு வர்ற கெஸ்ட்டுக்கு சின்ன மன கஷ்டம் கூட வந்துடக்கூடாது. அதுவும் சாரு ஸ்பெஷல் கெஸ்ட்டு, அவருக்காக நான் எது கூட பண்ண மாட்டேனா?
ம்.
ஓகே மேடம், அப்போ நான் கிளம்புறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள்.
ஷியோர், thank you.
வரேன் மேடம்.
ம். ஏங்க, இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இது கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு எனக்கு தெரியும். ஏங்க, அந்த கார்டில் போட்டிருக்கிறது பாருங்க. Today's moments are tomorrow's memories. நம்ம லைஃப்ல மறக்க முடியாத மெமரிஸா இந்த நாள் இருக்க போகுது. என்ன சொல்றீங்க? சரிங்க, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
என்னாச்சுங்க? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஏங்க ஏன் இப்படி வேர்த்து கொட்டுது? என்னாச்சுங்க? ஏங்க
தலையெல்லாம் ஒரு மாதிரி வலிக்குது.
ஏங்க இருங்க, என்கிட்ட ஒரு டேப்லெட் இருக்கு, நான் எடுத்துட்டு வரேன். ஏங்க தைலம் ஏதாச்சும் நான் தேய்ச்சி விடவா? இல்ல ஹாஸ்பிட்டல் போகணுன்னா சொல்லுங்க, போயிட்டு வந்துடலாம்.
வேணாம், நான் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தா சரியாயிரும்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
என்னங்க சீக்கிரமா எந்திரிச்சிட்டிங்களா? நைட்டு தலை வலிக்குதுன்னு சொன்னீங்களே, இப்போ எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
அப்படின்னா எனக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்துட்டு வரீங்களா?
சரி.
ம்
இந்த ஐஸ்வரி காஃபி.
ம் தேங்க்ஸுங்க. பா, காஃபி செம்மையா இருக்கு. ம், நீங்க இவ்ளோ நல்லா காஃபி போடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. இனிமே டெய்லி இப்படி ஒரு வேக்கப் காஃபி கிடைக்குமா? பயப்படாதீங்க. சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். டெய்லிலாம் காஃபி போட்டு தர சொல்லி டார்ச்சர் பண்ண மாட்டேன். ம், ஏங்க நாம இப்ப ஃப்ரீயா தானே இருக்கோம், இப்படியே எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலாமே.
வெளியிலையா?
ஆ ஆமாங்க, இப்பதான் நெட்ல பார்த்தேன். இங்க பீச் சைட்ல டர்ட்டில் வாக் நடக்குதாம். ரொம்ப சூப்பரா இருக்கும்னு போட்டிருந்துச்சுங்க. திரும்ப நாம எப்போ வருவோனே தெரியாது, அதனால மிஸ் பண்ணாம பார்த்துட்டு வந்துருவோங்க.
நேத்தே ஃபர்ஸ்ட் நைட் அவாய்ட் பண்ணிட்டோம். இப்போ இதை வேற வேண்டான்னு சொன்னா செம்ம கடுப்பாயிருவா. போயிட்டு வந்துடுவோம், வேற வழியும் இல்லை.
என்னங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? சரி விடுங்க, வேண்டாம்.
இல்லை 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 இல்லை, பரவாயில்ல, போயிட்டு வந்துடுவோம்.
நிஜமாவா?
ம்,
நீங்க எப்படியும் வேண்டாம் தான் சொல்வீங்கன்னு நினைச்சேன்.
ஆசைப்பட்டு கேட்குற, எப்படி வேணான்னு சொல்ல முடியும்?
அப்படியா? நான் ஆசைப்பட்டு எதை கேட்டாலும் அதுக்கு நோ சொல்ல மாட்டீங்களா?
ஏதோ உடஞ்ச மாதிரி சத்தம் கேட்டுச்சுல?
தெரியலையே. சரி, நீ போய் ரெடியாகு, கிளம்பலாம்.
சரிங்க.
Good morning sir. Good morning madam. Good morning.
Good morning.
எங்கே காலையிலே கிளம்பிட்டீங்க?
பீச்சில் டர்ட்டில் வாக் இருக்குன்னு சொன்னாங்க, அதான் பார்க்க போலான்னு.
ஓ, சூப்பராக இருக்கு மேடம். இங்கே வர்ற டூரிஸ்ட் எல்லாருமே அதை பார்த்துட்டு தான் போவாங்க.
அப்புறம் நீங்க ஏன் எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணவே இல்லை? ஒரு கெஸ்ட் உங்க ரெசார்ட்டுக்கு தங்க வந்தா அவங்க எந்தெந்த இடத்துக்கு போனா நல்லா இருக்கும்னு நீங்க தானே சஜஸ்ட் பண்ணணும். அப்பதானே உங்க ரெசார்ட்டுக்கு அது ஒரு எக்ஸ்ட்ரா வேல்யூ கொடுக்கும்.
<laughs> என்ன சார், மேடம் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்காங்க. ஆமாம், எதில் போகிறீங்க நீங்கள்?
கார்ல தான்.
எதுக்கு மேடம்? பை வாக்கிங்காகவே நீங்கள் போகலாம். ஏன்னா நம்ம ரிசார்ட்டு பீச்சிலேருந்து 100 மீட்டரில் தான் இருக்குது.
ஓ,
அப்படியே கடலோரமாக வாக்கிங் பண்ணிங்கன்னா 10-15 நிமிஷத்தில் அங்கே போயிடலாம்.
ம்.
ஏன் சொல்கிறேன்னா, உங்களை மாதிரி யங் கப்புள்ஸ் எல்லாம் இந்த பீச்சில் வாக் போகிறது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
ஏங்க, இது நல்ல ஐடியாவா இருக்கு. எனக்கும் அப்படி போறதுதான் ரொம்ப பிடிக்கும்.
<laughs>
ஏங்க, காரெல்லாம் வேண்டாங்க, நம்ம நடந்தே போலாமே.
சரி போகலாம்.
சரி.
ஓகே, போயிட்டு வாங்க.
என்னங்க சார், இந்த கெஸ்ட்டை மட்டும் பார்த்து பார்த்து கவனிக்கிறீங்க? என்னெல்லாமோ ஐடியா கொடுக்குறீங்க, எதுக்கு சார்?
வேற எதுக்கு, ஒரு நல்ல இமேஜை ஏற்படுத்தி அவனை கவுத்து விடத்தான். அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாதுமா. நீ போய் உன் வேலையை பாரு.
சரிங்க சார். ம்.
இந்த ஈஸ்வரி காஃபி.
தேங்க்ஸுங்க. பா, காஃபி செம்மையா இருக்குங்க.
நம்ம ரிசார்ட்டுக்கு ஒரு மேரேஜ் கப்புள்ஸ் வந்திருக்காங்க. இன்றைக்கி அவங்க ரூமை ஃபஸ்ட் நைட்டுக்காக ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க.
இவங்களுக்கா நம்ம ரூம கேட்டாங்க. ரம்யா, தேவையில்லாம எதையும் நினைச்சு டென்ஷன் ஆயிட்டு இருக்காத. நீங்க வந்தது எக்ஸாம் எழுதுறதுக்கு, அதை எழுதிட்டு கிளம்பு, அவ்வளவுதான்.
ஏங்க, இந்த கடலை பார்க்கும்போது உங்க மனசுல என்ன தோணுது சொல்லுங்க.
ஒன்றும் தோணலையே. ஏன்?
என்னங்க இவ்ளோ அன்ரொமான்டிக்கான ஆளா இருக்கீங்க? இந்த அட்மாஸ்பியரே எவ்ளோ அழகா இருக்கு. இத பார்த்தோம் உங்க மனசுல எந்த ஃபீலிங்குமே வரலையா?
ஃபீலா? அடிக்கிற வெயிலுக்கு தலைவலி தான் வருது.
என்னது?
எனக்கு எந்த ஃபீலும் வரலையே.
அது எப்படிங்க வராம போகும்? அழகான கடல், பக்கத்துல பேரழகான ஒரு பொண்டாட்டி. இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல மனசுல காதல் அப்படியே பொங்கி வர வேண்டாமாங்க? என்னங்க, அட்லீஸ்ட் ஒரு கவிதையாவது சொல்லணும். எதுவுமே இல்லைன்னா எப்படிங்க?
கவிதையா?
என்ன இப்படி சொல்லிச்சுக்கிறீங்க? அதெல்லாம் இல்ல, எனக்காக இப்போ ஒரு கவிதை சொல்லியே ஆகணும்.
அதெல்லாம் எனக்கு சுத்தமாக வராது ஈஸ்வரி.
என்ன விளையாடுறீங்களா? ட்ரை பண்ணாதானங்க வருமா வராதான்னு தெரியும்.
தனக்காக ஒருத்தன் கவிதை எழுதுறானா அது நிஜமாவே எவ்வளோ ஒரு அழகான ஃபீலிங் தெரியுமா? எனக்காக நீங்க அதை பண்ணக்கூடாதா?
சத்தியமா எனக்கு கவிதை வராது.
சும்மா இருங்க, முடியாதுங்க. நீங்க எனக்காக ஒரு கவிதை சொன்னாதான் நான் எங்கிருந்து நகருவேன்.
இப்போ இவகிட்ட என்ன சொல்றது? சரி, கடல் நீரும் உப்பு தான், கண்ணீரும் உப்பு தான்.
ஆ சூப்பருங்க. அப்புறம்
கார்ல போகாம நடந்து வரேன்னு ஒத்துக்கிட்டது என்னோட தப்பு தான்.
ச்சே, இதுதான் கவிதையாங்க?
பின்ன என்ன ஈஸ்வரி, வெயில் கொளுத்திட்டு இருக்குது, இதுல கவிதை சொல்ல சொன்னா எப்படி முடியும்? நீயே சொல்லு. ஒழுங்கா கார்ல போயிருக்கலாம். அந்த மேனேஜர் சொன்னது கேட்டு பீச் வாக் போகலான்னு இந்த வெயில கஷ்டப்படணுமா? தேவையில்லாத வேலை இதெல்லாம்.
ஐயோ, சுத்த வேஸ்ட்டுங்க. நீங்க எதுவுமே பேசாதீங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்க கார் எடுத்துட்டு வந்து சேருங்க. நான் தனியாவே நடந்து போய்க்கிறேன்.
ஈஸ்வரி, ஈஸ்வரி நில்லு ஈஸ்வரி. என்ன நின்னுட்டா? மறுபடியும் கவிதை சொல்ல சொல்லுவாளோ? ஹே ஈஸ்வரி, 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 ஐயோ ஈஸ்வரி, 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 ஈஸ்வரி.
Good morning ma'am.
உங்க நேம்?
ரம்யா மேம்.
உங்க ஹால் டிக்கெட் கொடுங்க.
1 minute.
பதறாம பொறுமையா தேடுங்க.
Okay. பேக்ல தானே வச்சேன், எங்க போயிருக்கோம்? டிரைவருக்கு ஃபோன் பண்ணுவோம்.
சொல்லுங்கம்மா.
அண்ணே, என்னோட ஹால் டிக்கெட் கார்ல எங்கேயாவது விழுந்திருக்கான்னு பாருங்களேன்.
இதை பார்க்குறேம்மா.
என்னாச்சு ரம்யா?
கார்ல இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க. 2 minutes ma'am.
Okay.
அப்படி எதுவும் இங்கே இல்லையேம்மா.
என்னாச்சு?
கார்லயும் இல்லையா மேம்?
நீங்க எங்க ஸ்டே பண்ணிருக்கீங்க?
பக்கத்துல ஒரு ரெசார்ட்ல.
அப்பனா அங்கதான் மிஸ் பண்ணிருப்பீங்க.
ஆமா மேம், நான் அங்கதான் மிஸ் பண்ணிருக்கேன்.
என்னங்க, எக்ஸாம்க்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு தடவை எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்க மாட்டீங்களா?
இல்ல மேம், ஏதோ டென்ஷன்ல அப்படியே கிளம்பிட்டேன்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக இன்னும் 30 மினிட்ஸ் தான் இருக்கு. நீங்க அதுக்குள்ள போய் எடுத்துட்டு வந்துருங்க.
சரிங்க மேம், thank you. நான் போய் சீக்கிரம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓகே.
சார் வண்டியை நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க ப்ளீஸ் சார், வண்டியை நிறுத்துங்க சார். ஈஸ்வரி, ஈஸ்வரி, அண்ணா அண்ணா நிறுத்துங்கண்ணா, ஹெல்ப் ப்ளீஸ் சார்.
அண்ணா, யாரோ ஹெல்ப் கேக்குறாங்கண்ணா, வண்டியை நிறுத்துங்க.
அம்மா, ஹால் டிக்கெட் எடுத்துட்டு எக்ஸாம் எழுத போகணுமா?
அண்ணா வண்டியை நிறுத்துங்க.
சரிம்மா.
சரவணா, நீ எங்க இங்க?
என் ஒய்ஃப் மயக்கம் போட்டு விழுந்துட்டா, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும், ஹெல்ப் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
வா, ஹாஸ்பிட்டல் போலாம்.
அம்மா, நம்ம சீக்கிரம் போகணுமா?